இது குறித்தான முழு விவரங்களை எமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் மாரியப்பன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன், கோவை, சென்னை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதலே, அதாவது குறிப்பாக கட்டுமான நிறுவனங்கள் தொடர்புடைய இடங்களில் தொடர்ச்சியாக வருமானத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக கோவையை பொறுத்தவரை கோவை மாநகரில் 2 இடங்களிலும், புறநகர் பகுதிகளில் 5 இடங்களிலும் என 7 இடங்களில் இந்த வருமான வரி சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக கோவை மாநகரை பொறுத்தவரை கிரீன்ஃபீல்டு ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய கிரீன்ஃபீல்டு ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய காலப்பட்டி பகுதியில் கூடிய அலுவலகத்தில் இந்த சோதனையாக நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று எல்என் பம்ப் உரிமையாளர் கூடிய எல்என் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் கூடிய விக்னேஷ் அவரது வீட்டிலும் அந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று அதிகாலை முதலே இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. காலப்பட்டி பகுதியில் கூடிய கிரீன்ஃபீல்ட் ஹவுசிங் கட்டுமான நிறுவனம் அதனுடைய உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று அண்ணா சிலை அருகே கூடிய பாலசுந்தரம் சாலையில் கூடிய எல்என் பம்ப்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் விக்னேஷிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று புறநகர் பகுதிகளிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பட்டணம் பகுதி ஐசரி கார்டன் பகுதியில் கூடிய real estate real value land promoters உரிமையாளர் ராமநாதன், அதே போன்று சூலூர் ரூபி கார்டன் பகுதியில் கூடிய அவரது மகன் சோர்ணா கார்த்திக் உள்ளிட்ட அவரது வீடு மற்றும் அவர் தொழில்துறை சார்ந்த கோட்டஸ் உட்பட பல்வேறு இடங்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக, அதாவது வரி ஏய்ப்பு தொடர்பாக தான் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக முதற்கட்டமாக தகவல் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இன்று காலை முதல் கட்டுமானம் தொடர்பான அந்த உரிமையாளர்களால் தான் இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இது தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் பேசும்போது, அதாவது பல்வேறு குழுக்களாக பிரிந்து இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறதும் பல்வேறு விவரங்கள் இதன் மூலம் தெரிய வரும் என்று தெரியப்பட்டிருக்கிறது. அதாவது வரி ஏய்ப்பு செய்வதாக வருமான வரித்துறைக்கு தகவல் கிடைத்த அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும், இதில் முக்கிய அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களே நேரடியாக களத்தில் இறங்கி இந்த சோதனை மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. மேலும் இந்த சோதனையான தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் சோதனை முடிவிலேயே என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, வரி ஏய்ப்பு எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்பது விவரங்கள் வெளிவரும் என்பதும் வருமான தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.